மக்களை எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் முதல் ப்ரோமோவில் சேர்க்க முதல் ப்ரோமோவில் வந்து நம்ம விக்ரமோட ஃபேமிலியாக வந்திருக்கு. ஸோ விக்ரமோட ஃபேமிலியில் வந்து அவங்க அப்பா, அம்மா, ஒய்ஃப் 3 பேர் தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்தவொடனே ரொம்ப கூலாக தான் வந்தாங்க. ஸோ ரொம்ப எமோஷன்ஸ் எதுவுமே இது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. விக்ரம் வந்து ரொம்ப ரியாக்ட் எதுவுமே ஆகலை, ரொம்ப நார்மலாக வந்து இருந்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் பார்த்த ஃபேமிலிஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஹை டெம்பர், ஹை பிக்சர் ஆகிட்டு ரொம்ப இதாக இருந்தாங்க. பட் இவங்க வந்து ரொம்ப கூலாக தான் இருந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து ஒரு கான்வர்சேஷன்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் என்ன நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம சேனலில் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேர் சேரும். அதனால் ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணுங்கள். ஸோ ப்ரொமோ ஓப்பன் போட்ட முடிஞ்ச எடுத்த உடனே பார்வதி அங்கே ஆண்டி அவன் ரொம்ப வெறுப்பேற்றுற ஆண்டி, ரொம்ப கடுப்பேற்றுற ஆண்டி அப்படின்னா உண்மைதாங்க. ஏன்னா வந்து விக்ரம் வந்து பார்வதினால தனியாக வந்து வச்சு செய்வார். ஸோ அவங்களுமே வந்து அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங், அவங்க ரெண்டு பேர் வெறுப்பேற்றுறது, இது பண்ணிக்கிறது, அதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள பாண்டிங் கரெக்டாக செட் ஆகிடும். பார்வமே என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் என்ன கலாய்ச்சல் என்ன பண்ணாலுமே வந்து அது ரியாக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓகே ஆகிடுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப வேலை வாங்குற ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு வந்து கனி வந்து தெரியல, பாரு கனி ஒரு ஒரு இதுலேயே இருக்காங்க, அந்த கோவத்திலேயே இருக்காங்க. டக்கு கனி என்ன சொல்கிறாங்க, ஆமாம் நீ வேலை செஞ்சு கிழிச்சிட்டாலும் அந்த மாதிரி வந்து ஒரு வார்த்தை விட்டுட்டாங்க. அது உண்மையிலேயே வந்து பாருக்கிட்ட வந்து ஒரு வேலை வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப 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 பெரிய விஷயம். அவங்க வந்து பண்ணணும்னு நினச்சா பண்ணுறாங்க, நான் பண்ண மாட்டேன், அதுதான் நான். ஸோ எல்லாருமே நான் பண்ணிட்டு நான் வேஸ்ட்டு தானே அப்படின்னு தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து நம்ம விக்ரமோட அம்மா என்ன சொல்லுவாங்க, பாரு நீ இவ்வளோ நேரம் ஆர்கியூமெண்ட் பண்ணுறது 2 செகண்ட்ஸில் பண்ணிடலான்றாங்க. ஆண்டி நெவர் எவர், பாரு வேலை செஞ்சுட்டாங்கன்னா அப்போ அந்த பார்வை இருக்க மாட்டாங்க, அவங்க அவ்வளோ சீக்கிரமாலாம் வேலை செய்ய மாட்டாங்க. 2 நிமிஷம் இந்த பேப்பர் இங்கே எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆர்கியூமெண்ட் பண்ணி தான் வந்து அவங்க வந்து வேலை செய்வாங்க. அதுதான் பாரு. ஸோ அப்படி இருந்தால் வந்து நிறைய மக்களுக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ அது வந்து பிடிக்கிறது பிடிக்காத அப்பாற்பட்ட விஷயம். பட் அவங்களோட கேரக்டர் தான். நீங்கள் சொன்னவெல்லாம் ஒரு வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க, அவங்க அப்படியே வந்து இருப்பாங்கன்றது. ஸோ பாரு வந்து ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏன்னா வந்து அவங்க அம்மா அவ்வளோ கிளியராக சொல்கிறாங்கன்னா அவங்களும் வந்து 24/7 பார்த்துருப்பாங்க. ஸோ பாருவோட வேலையெல்லாம் பார்த்து தான் மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விக்ரம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, உன்ன மாதிரி வீட்டில் இருக்குமா நான் யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ உன்ன மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து விக்ரமுக்கு இருந்தால் அவன் எங்கேயோ போயிருப்பான். நாங்கள் உண்மை தான். ஸோ விக்ரமுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தங்கச்சி இருந்தாங்கன்னா விக்ரமோட லெவலே வேறு மாதிரி மாறிட்டு இருக்கும். ஏன்னா வந்து ஸோ பாருக்கு வந்து நிறைய டேலண்ட் இருக்குது, டேலண்டட் வைஸ் ஓகே. பட் வந்து அவங்க பிஹேவியர் வந்து சில விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. மேபி உங்களுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது அப்படி இருக்கா, இல்லை வந்து பர்சனலாக எப்படி இருப்பாங்க நம்மளுக்கு தெரியாது. பட் கொஞ்சம் நல்லா டேலண்டடு, டக்கு டக்குன்னு யோசிப்பாங்க, கொஞ்சம் ப்ராட் மைண்டே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அவங்கள பற்றி பாசிட்டிவாக சொல்லலாம், நெகட்டிவாக இருக்குது, நெகட்டிவாக சொல்லலாம், தப்பு கிடையாது. பாசிட்டிவாகவே சொல்லலாம், ஒன்றும் கிடையாது. நெகட்டிவ் இருந்தால் நெகட்டிவ் இருந்தால் பாசிட்டிவ்னா பாசிட்டிவ்னு சொல்லலாம். பட் அவங்க கொஞ்சம் நல்லா ப்ராட் மைண்டட் எல்லாமே ஓகே தான். பட் இந்த கேமுக்கு இப்படி விளையாடணும். பட் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாமல் அவங்களோட நேம் வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணிட்டாங்க. பட் இப்போ கொஞ்ச நாளாக வந்து டோட்டலாக அவங்களோட நேமே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் இருக்காங்க பாரு. ஓகேங்களா? உடனே வந்து அவன் என்னென்னலாம் பண்ணுறான், அவனை ஃபஸ்ட்டு அவனை அடித்து திருத்துங்க அங்கிள்ன்றாங்க. ஸோ பாரு விக்ரம பார்த்துல இந்த எலியும் இப்போ டாம் அண்ட் ஜெர்ரி இருக்குல்ல, அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரோட காம்போ. ஸோ அந்த மாதிரி வந்து பார்க்குறது நல்லதாக இருக்கும். அவங்களுக்குள்ளே வந்து என்ன வேணால் இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து நல்லா தான் இருக்கும். ஏன்னா வந்து பாரும் அப்பா பேசுகிறோம், விக்ரம் அப்பா பேசுகிறோம், ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு கம்யூனிகேஷன் இருக்குது. ஸோ நம்ம என்ன வேணால் சண்டை பண்ணி என்ன வேணால் பண்ணிக்கலாம். இது சண்டை முடிஞ்சால் ஓகே ஓரமாக வச்சுட்டு மறுபடியும் நம்ம கேஷுவலாக பேசுறது பேசிக்கலான்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டாங்க. ஸோ அந்த பாண்டிங் நல்லா தான் இருக்குது அவங்களுக்குள்ள. அதுக்கப்புறம் வந்து நம்ம கார்டன் ஏரியாவில் விக்ரம், அவங்க அம்மா, அவங்க அப்பா, ஸோ மூணு பேருமே உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ பேசும்போது விக்ரம் சொல்கிறார், நான் 100% நான் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டேன். ஸோ எனக்கு முடிஞ்செல்லாம் எஃபெக்ட் போட்டேன்னு சொன்னார். ஓகே தான், விக்ரம் எஃபெக்ட்லாம் போட்டது ஓகே தான். பட் வந்து அவரோட நேம் டேமேஜ் வந்து அந்த எஃப்ஜே அந்த கோர்ட்டு மேட்டரில் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் வந்து விக்ரமுக்கு வந்து நிறைய பேர் வந்து நிறைய ஓட்ஸ் போட்டிருந்தீங்க. அவரெல்லாம் வந்து இதில் வந்து தேர்ட் பொசிஷன்லாம் இருந்திருக்காரு. ஸோ அந்தளவுக்கு வந்து நல்லா கேம் விளையாடிட்டு இருந்தார். பட் அந்த அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப அழாத, எமோஷனல் ஆகாத, ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணாங்க. அவங்க அப்பா தான் சொன்னார், அடிக்கடி அழுகுற அப்படின்ற மாதிரி. ஸோ ஏன்னா வந்து விக்ரம் வந்து நல்லா ப்ளே பண்ணிட்டு தான் இருந்தார். இந்த ஹோட்டல் டாஸ்கில் அழுதார்ல ஃபஸ்ட்டு டே, அந்த ஒரு நம்ம பண்ணது வந்து தவறு அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி அழுதுட்ட மேனேஜராக இருந்துட்டு ரிசைன் பண்ணும்போது அழுதது ஒன்று. ரெண்டாவது சேண்ட்ரா வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க, இந்த டாஸ்க்கை நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி அழுது ஒன்று. அங்கே ஆரம்பிச்சுட்டாங்க, எல்லா டைமும் அழுதுட்டாங்க. லாஸ்ட் 2-3 டேஸ் மட்டும், லாஸ்ட் சண்டே கூட அழுதுட்டு இருந்தார். இது மாதிரி வந்து அழாத, தயவுசெய்து அழாமல் இருந்தாலே போதும், உன்னோட கேம் சூப்பராக இருக்குன்ற மாதிரி அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணாங்க. ஸோ விக்ரம் வந்து அவர் திடீர்னு அம்மா மேலே சத்தியமாக போட்டாங்க, எதுக்கு சத்தியம் போகிறாருன்னு தெரியல. ஸோ இதுக்கு மேலே அழுவாரா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியல. மக்களே, உங்களோட கருத்துக்களை இந்த மறக்காம பதிவு மருத்துவ சங்கம். நன்றி.